சாம்பாருங்க.
இன்னும் இப்பதான் வரீங்களா?
இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம்.
ஆமாம், நேற்று கூழ் ஊத்துறது ஜம்முன்னு இருந்தது.
அருமையாக இருந்தது.
பார்த்தீங்களா?
மத்தியானம் பார்த்தேன்.
ஆ, பார்த்து சொல்லிக்கலாம் அப்படின்னு விட்டீங்களா?
சரி, நாம் நேரில் பார்த்து Thanks சொல்லிக்கலாம், பாராட்டுகள் சொல்லிக்கலாம்.
இனிமேல் தான் வீடியோ எடுத்துட்டு அப்புறம். தம்பி எப்படி சாப்பாடு? அவன் ரசத்தை அப்படியே லாபகரமாக குடிக்கிறான் பாருங்க தம்பி. ரசத்தை அப்படி குடிக்கிறது தானே டேஸ்ட்டே.
சூப்பராக இருக்குங்கண்ணா.
ஆ, டேஸ்ட் எப்படி?
தக்காளி ஓட்டு சும்மா ஜம்முன்னு இருக்கு.
ஜம்முன்னு தக்காளி ரசம். அண்ணா எப்படி குடிக்கிறான் பாருங்க. குடிக்கிறது தானே டேஸ்ட் எப்படி? ரசத்துக்கு உண்டானது அதில் தான். சாப்பிடு சாப்பிடுங்க. கொத்துக்காரன் தான் ஆரம்பிக்குது.
கம்மியாக தான் இருக்குப்பா.
குடி. ரசத்தை அப்படியே லாபகரமாக குடிக்கிறான் பாருங்க தம்பி. ரசத்தை அப்படி குடிக்கிறது தானே டேஸ்ட்டே.
சூப்பராக இருக்குங்கண்ணா.
ஆ, டேஸ்ட் எப்படி?
தக்காளி ஓட்டு சும்மா ஜம்முன்னு இருக்கு.
ஜம்முன்னு தக்காளி ரசம். நம்ம பகுதியில் பார்த்தீங்களா, இவர் பிரபல சமையல்காரர். இன்னைக்கு ஒரு சமையல் தான் நம்ம வந்து வீடியோ பண்ணியிருக்கிறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு சிப்பு அரிசி வந்து பக்குவமாக சமையல் பண்ணிட்டு இருக்கிறாரு. பச்சைப்பருப்பு குழம்புன்னு சொன்னாருங்க. நல்லா சின்ன வெங்காயத்தை பக்குவமாக முட்டு முட்டா அரிஞ்சு நல்லா கடலெண்ணெயில நல்லா தாளிச்ச பச்சைப்பருப்பு குழம்பு ரசம்ங்க, தக்காளி பழ ரசம். சமையல்காரர் தக்காளி பழ ரசம் தானுங்க.
ஆமாங்க.
தக்காளி பழ ரசமுங்க, மொட்டைக்கோசு பொரியல், தயிர்னு சொல்லிட்டு மெகா கிச்சன்ல ஒரு மெகா விருந்து தான் இன்னைக்கு நடக்குதுங்க. நம்ம கோயில் கும்பாபிஷேகம் முடிஞ்சு 48 நாள் மண்டல அபிஷேகம் நடந்துட்டு இருக்குதுங்க. அந்த 48 நாள் மண்டல அபிஷேகத்துல இன்னைக்கு ஒரு மெகா விருந்து தான் நான் பார்க்க போறோங்க. இப்போ அடுத்து வந்து பச்சை பருப்பு தாளிக்க போறாரு. ஆல்வேஸ் ரசம் வச்சு வச்சாச்சுங்க. மொட்டைக்கோசும் தாளிக்க போறாரு. நம்ம அடுத்தடுத்து பார்க்க போறோங்க. இது மட்டும் இல்ல, சமையல் பண்ணி முடிஞ்சு இன்னைக்கு இரவு மக்கள் சாப்பிட்ற வரைக்கும் நம்ம தொடர்ந்து வீடியோ பார்க்க போறோங்க. Nantha Food and Travel மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ள உள்ள போலாமுங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிரபல சமையல்காரரு. ஒரு சிப்பங்க 26 கிலோங்களா?
ஒரு சிப்பங்க. ஆமாம்
26 கிலோங்க. ரைட், தண்ணி நல்லா கொதி வந்துருச்சுங்க.
ஆமாம்.
இன்னைக்கு என்னென்ன மெனுங்க?
உப்பு பச்சை பருப்பு குழம்புங்க, ரசம், உங்கள் பொரியல், கோஸ் பொரியல், தயிர்.
பச்சை பருப்பு குழம்புங்க, ரசம்ங்க, பொரியல். என்ன பொரியலுங்க? கோஸ் பொரியல், தயிர். சூப்பருங்க. எப்ப நீ குழம்பு தாளிக்கலாம்? பருப்பு எந்திரிச்சுங்களா? ஆ, இல்லை இல்லை, பருப்பு எந்திரிச்சுங்களா?
பருப்பு வந்துருச்சுங்க. ம்,
பருப்பு தாளிக்கலாங்களா?
தாளிக்கலாம் தாளிக்கலாம்.
ரைட். இப்போ ஒரு சிப்பை கொட்டியாச்சுங்க, கழிஞ்சு அப்படித்தானுங்க.
ஆமாம்.
சூப்பருங்க. தக்காளி பழ ரசங்க முறு முறுன்னு இருக்கு. அப்பா ரசம் மணக்குதப்பா.
ஒரு ஒரு சரி, அடுத்து குழம்பு தாளிக்கலாங்களா?
தாளிக்கலாம்.
சரி, பச்சை பருப்புனா தாளிக்கலிங்க, வேக்காடு விட்டு இறக்கி வச்சிருக்கிறோம்.
என்ன தாளிக்கலாம்? ஆமாம்.
இப்போ இதைத்தான் தாளிக்க போகிறோமுங்க.
ஆமாங்க, தாளிக்கலாம்.
ரைட், தாளிக்கலாங்களா? ரைட், வெங்காயம்லாம் தயாராக இருக்குதுங்களா?
ரெடியாக இருக்கு.
ரைட், வாங்க தாளிக்கலாம் வாங்க. சாப்பாடு தயாராகிட்டு இருக்குதுங்க. நல்லா கொதிக்க தண்ணியை கொதிக்க வச்சு நல்லா கழிஞ்சி வச்ச அரிசியை பக்குவமாக போட்டு பக்குவமாக கிளறிட்டு இருக்கிறாங்க. நல்லா சாப்பாடு வெந்ததுக்கப்புறம் இறக்கி வச்சுட்டு தாளிக்கிறதுக்காக தயாராக இருக்குதுங்க சின்ன வெங்காயம்ங்க. பச்சை பருப்புனாவே இந்த மாதிரி சின்ன வெங்காயம் போட்டு தாளிச்சோம்னா தான் அந்த பச்சை பருப்பு அவ்வளோ ருசியாக இருக்குங்க. எந்த காயும் போடாமல் அந்த மாதிரி சின்ன வெங்காயம் போட்டு எவ்வளோ பக்குவமாக தாளிக்கிறாங்க பாருங்க. நல்லா மணக்க மணக்க செக்கு கடலை எண்ணெய்ங்க, தக்காளி பழம், பூண்டு, நம்ம மசாலா பொருட்கள்லாம் போட்டு பக்குவமாக போட்டு நல்லா இதெல்லாம் வெந்ததுக்கப்புறம் அப்புறம் பச்சை பருப்பு உள்ளே ஊற்றுறதுங்க. நல்லா, ஏன்னா அந்த கிளறல தான் இருக்குதுங்க அந்த பக்குவமே. நல்லா இதே மணக்க மணக்க இதையே அள்ளி அப்படியே சாப்பிட்லான் இருந்ததுங்க. இது நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம முதலையே வேக வச்சிருந்த பச்சை பருப்பை போட்டு குழம்பு வச்சு தயாராகியாச்சுங்க. அம்மனுக்கு சிறப்பு பூஜை, அபிஷேக ஆராதனைகள்லாம் முடிஞ்சுங்க. பக்தர்கள் சாப்பிட்றதுக்கு வந்துட்டாங்க. பச்சைப்பருப்பு குழம்புங்க, ரசம், முட்டைக்கோசு பொரியல், தயிர்னு சொல்லிட்டு கம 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 கமன்னு ஒரு விருந்து தயாராகிடுச்சு. நாமளும் போய் சாப்பிடலாம் வாங்க.
கொஞ்சம் ஊற்றி வீட்டுக்கு போகிற ரசமெல்லாம் வாங்க முடியாது.
பச்சை பருப்பா? சின்ன வெங்காயம். ம்.
குழம்பு குழம்பு ஊற்றணும்.
பொரியல் இங்கே இருக்கா? முட்டைக்கோசு பொரியலா?
ரெண்டு பக்கம் சாப்பாடு அப்படி மாறி வாங்கிக்க.
மாப்பிள்ளை என்ன வைக்கிறீங்க? சாப்பாடா?
ஆமாம், சாப்பாடுங்க மாமா.
சரி.
இல்லை, ஒன்று விட்டு ஒன்று போடுங்க.
குழம்பு நல்லா அலாசு ஒரு அலாசு. போது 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 போது. அண்ணா.
ஏப்பா
ம் ம்
சாம்பார் இங்கே இங்கே சாம்பார்.
போங்க.
ரசமா? ரசம் ரசம் கலக்குங்கண்ணா.
ரெண்டுமே கலந்துக்குங்க, அப்பதான் நல்லா இருக்கும்.
எங்கிட்ட என்ன கொஞ்சம் சாப்பிடுவீங்களா?
கொஞ்சம் கிட்ட
துளி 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 பத்தி மாட்டி வைங்க.
ஆமாம், சாப்பாடு. ரசம் தயிர் சாப்பிட்டு வாங்க. கண்டிப்பா சாப்பிட்டு வா.
டேஸ்ட் எப்படிங்கண்ணா இருக்கு? பச்சைப்பருப்பு
சூப்பர்.
பச்சை பருப்பு வெங்காயம் வெங்காயத்துக்கு என்ன டக்குன்னு ரசத்துக்கு வந்துட்டீங்க? சாப்பிட்டாச்சு. பொரியல் வாங்கினீங்களா?
எல்லாமே.
அடுத்து பச்சை பருப்பு வாங்கி வந்து போராட்டம் இருக்குது. ஏன்னா லேட்டாண்ணா?
ஆமாம் ஆமாம்.
எங்க உங்களுக்கு பொரியல் காணா உங்களுதுல?
பொரியல் தான்.
ஆ, பொரியல் இருக்குதா? Okay okay. ஆ
சூப்பராக.
பொரியல் சாப்பிட்டாங்கன்னா வரும்.
அதுக்கு முப்பது சேர வச்சா.
வாங்க, எப்போ வந்தீங்களா? சரி மாப்பிள வாங்கிட்டீங்களா? சூப்பர். ஃபுல்லாக சாப்பிட்டு போகிறீங்க இன்னைக்கு. ஓகே, ஆ ஓகேவா? சரி, போய் 100 சுற்று போயிட்டு ரசம் வாங்கிட்டு மறுபடியும் பொரியல் வாங்கணும். அண்ணா.
கிட்ட கிட்ட பிடிங்க.
ஆமாங்கண்ணா.
உப்பு போட்டு போட்டு அதை உப்பு போட்டு
சுப்பண்ணா சாப்பிட்டீங்களா?
இந்த ரூபா.
ஆ, நீ சாப்பிட்டியா இல்லையா?
நான் சாப்பிடல. இந்த ரூபா போட்டு. ஆமாம்.
அண்ணன் கூத்துறா மோர் ஊற்று அண்ணனுக்கு.
இந்தாங்க மாமா.
ஆ ஆ சரி, ரைட், ஓகே.
தயிர் கிட்ட கிட்ட பிடிங்க.
ஓகே, கரைக்கு கரை செடிக்கும்.
Mixing mixing.
ம்.
டப்பு டப்பு ஊற்றிட்டு போயாப்பா. அவன் தான் தயிர்காரன். சாப்பிட்டு இல்லையா? சரி, சாப்பிட்டு வரேன் விடு. சாப்பிட்டு வரேன் விடு. வேண்டாம் போ, சாப்பிட்டு தரேன் விடு.
நங்கைக்கு பருப்பு ஊற்றுங்கப்பா, பச்சை பருப்பு ஊற்றுங்க நங்கைக்கு.
ஏப்பா
ஆமா.
கலாச்சிக்கிறதுல ஒன்னரு
ஏனுங்கண்ணா? ஆமாங்க. சரி,
சாப்பிட்டீங்களா? சாப்பிடு சாப்பிடு, மாத்தி விடலாம். போ சரி. போய் சாப்பிடு போ.
ஆ,
போடா.
தயிர் இருக்கா?
டேஸ்ட் எப்படி இருக்குது? ஆ,
சாம்பாருக்கு பதில் பச்சை பயிறு சூப்பராக இருக்கு.
எப்படி டிஃப்ரெண்டா? ஆ, கரை சாப்பிடு, கரை சாப்பிடு.
சூப்பராக இருக்கு.
அப்படி அழுச பையன் அப்படி. ஆ, அப்படி கப்பு கப்புன்னு அடிச்சிடணும். ரசம் டேஸ்ட் எப்படி இருக்குது தம்பி?
செமையாக இருக்கு.
ஆ, சுட சுட சாப்பாட்டுக்கு அதுக்கு நல்லா இருக்கு.
சுட சுட இந்த கிளைமேட்டுக்கு நல்லா இருக்கு.
கொஞ்சம் பொரியல் வச்சிருக்கலாம், பரவாயில்ல. ஆ, மாமன்ட்டாங்களா? மாப்பிள்ளை வந்துருப்பாரு எனக்கு. மாமா இல்லையா? சரி, சாப்பிடு சாப்பிடுங்க.
தட்டு 250-ஆ? இன்னொரு 50 எடுத்துட்டு வா. குமார், ஒரு 50 தட்டு எடுத்துட்டு வா.
கொத்துக்காரன் தான் ஆரம்பிக்குது.
250 இருக்குது. ஏய் சொல்றேன், தட்டு கம்மியாக தான் இருக்குப்பா.
தங்க நேரம் வந்தாச்சா? ஆ, எப்படி சாம்பார் எப்படி இருக்குது?
சாப்பிடுது. சாம்பார் சாம்பார் சூப்பராக இருக்கும்.
பச்சை பருப்பு எப்படி இருக்குது? ஆ, அக்கால குட்டியா இல்லையா?
டேஸ்ட் சூப்பர். ம், கோடி இல்லைங்க.
குட்டியா இல்லையா?
ம், நீங்கள் சாப்பிட்டீங்களா?
குட்டியா இருக்கா? பொக்குன்னு போயிருப்பாப்புல. ஆ, இனிமேல் தான் வீடியோ எடுத்துட்டு அப்புறம்.
நீங்கள் சாப்பிட்டீங்களா? Okay okay okay.
தம்பி எப்படி சாப்பாடு?
கொஞ்சம்
அவன்
இஞ்சி போவானாங்க, தட்டு மேலே.
அது நஞ்சு என்ன எடுக்கல, அதனால உன்னையும் எடுக்க மாட்டேன்.
சாம்பாருங்க.
இன்னும் இப்போதான் வரீங்களா?
இப்போதான் கொஞ்சம் கொஞ்சம்.
ஆமாம், நேற்று கூழ் ஊத்துறது ஜம்முன்னு இருந்தது.
அருமையா இருந்தது.
பார்த்தீங்களா?
மத்தியானம் பார்த்தேன்.
ஆ, பார்த்து சொல்லிக்கலாம் அப்படின்னு விட்டீங்களா?
சரி, நாம் நேரில் பார்த்து Thanks சொல்லிக்கலாம், பாராட்டுகள் சொல்லிக்கலாம்.
ரசத்தை அப்படியே லாபகரமாக குடிக்கிறான் பாருங்க தம்பி. ரசத்தை அப்படி குடிக்கிறது தானே டேஸ்ட்டே.
தட்டு உள்ள கிடச்சிரும்.
சூப்பராக இருக்குங்கண்ணா.
ஆ, டேஸ்ட் எப்படி?
தக்காளி ஓட்டு சும்மா ஜம்முன்னு இருக்கு.
ஜம்முன்னு தக்காளி ரசம். அண்ணா எப்படி குடிக்கிறான் பாருங்க. குடிக்கிறது தானே டேஸ்ட் எப்படி? ரசத்துக்கு உண்டானது அதுதான்.
கூட கொஞ்சம் பொருள் வச்சு அப்படியே குடிச்சோம்னா ஜம்முன்னு
ஆ, அதான் நம்ம தட்டத்தில் இருக்கிற கொஞ்சம் எடுத்துக்கவே பெண்ணா.
போதும். என்ன பொரியல் என்ன மாலாத பொரியல் கிடக்குது குண்டால.
அது வளர்ற வாயே போதும் கட்டினா அப்படியா?
ம் என்ன?
ஆஹா, நாங்களாம் ஒரு வாரத்துக்கு விரதங்க மாமா. அடுத்து சாப்பாடு போட வரைக்கும், சாம்பார் ரசம் போட வரைக்கும் விரதம் நாங்களாம். ஏப்பா
ம் நான் தயிர் வாங்கிட்டு வந்துடுறேன்.
வாங்கிட்டு வா குட்டி. நாம்பளும் கோயில் விருதுல கலந்துக்கிட்டு சாப்பிட்ட மாதிரி இருந்ததுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. ஃபேஸ்புக்காக இருந்தால் லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்ங்க.